இந்த 25 பைசா பார்த்தோம்னா நம்ம காண்டாமிருகம் போட்டிருக்கோம், ரைனோசரஸ், ரைனோ 84. ஸோ 1984இல் உள்ள அந்த இயரில் உள்ள மாதிரி இது எல்லாமே ஒரு பர்டிகுலர் ஒரு 10-12 காசு இருக்கும். 1985, 1987, 85, 85, 85, 88, 85. Hi hello மக்களே, welcome back to the channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் எங்கள் டேடி வந்து ரொம்ப வருஷமாக சேர்த்துட்டு இருந்தார். ஸோ அதுதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில்லறை காசு நினைப்பீங்க, அப்போ இருந்து உள்ள 5 பைசா, 10 பைசா, 25 பைசா, 50 பைசா, ஸோ இந்த மாதிரி COINS ஃபுல்லாக எங்கள் டேடி வந்து எங்கள் நைனா சேர்த்து வச்சிருக்காரு. ஸோ இப்போ உள்ள ஜென்ரேஷன்ஸுக்கு வந்து முக்கால்வாசி காசு தெரியாமல் கூட இருக்கலாம். நான் ஒரு 25 பைசா 50 பைசாலேருந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். 10 பைசா மேபி யூஸ் பண்ணியிருக்கலாம் நினைவுல. 25 50ன்ற நல்ல ஞாபகமாக இருக்குது. ஸோ இது வந்து எங்கள் அப்பா ரொம்ப வருஷமாக சேர்த்து வச்சிருக்காரு. ஒரு பையில போட்டு வச்சிருந்தாரு. ஸோ மிஸ் ஆகிருக்கலாம்னு சொல்லி நான் இப்படி ஒரு பேக்கில் போட்டு வச்சிருக்கேன். இது எப்படி பார்த்தாலும் ஒரு 3/4 கிலோ இல்லை அரை கிலோ தாராளமாக தரும். ஸோ அவ்வளோ COINS இருக்குது. அண்டு இதை வந்து இப்போது எந்தெந்த இயர்லேருந்து அவர் காசு சேர்த்து வச்சிருக்காருன்றதை பார்க்கலாம். ஸோ இப்போ அந்த பேக்லேருந்து நம்ம கிளாஸில் போட்டு பார்ப்போம் எவ்வளோ COINS இருக்குன்றதை. ஸோ இப்போ அந்த பையில உள்ளதை வந்து நம்ம வந்து அந்த சின்ன டேங்க் வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அதில் சேஞ்ச் பண்ணி எவ்வளோ COINS இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளோட மினியேச்சர் டேங்க் எடுத்தாச்சு. இதில் ஃபுல்லாமே COINS தான் இருக்குது. ஃப்ளாஷ் ஆன் பண்ணிக்குவோம். ஓ, இதுவும் இருந்துச்சு, அப்படியே எடுத்து வச்சிட்டேன். ஸோ இப்போ COINS ஃபுல்லாக கொட்டுவோமா, எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், 10 பைசா, 5 ரூபா, 20 பைசா, 25 பைசா. இந்த காயின்லாம் என்ன காயின்றா? 50 பைசா. அப்பாடி, 1973ல் மேக் பண்ணியிருக்காங்க. இன்னும் இருக்குது. இதை ஃபுல்லாமே கலெக்ட் பண்ணி உங்கள்கிட்ட நான் காமிப்பேன். 1980ல் உள்ள அந்த 10 பைசா 50 எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஐயோ விழுந்துச்சுனா 25 பைசா. ரெண்டுமே ஒரே இயர் நினைக்கிறேன். ஆமாம், 1973, அது 75, வேறு வேறு இயர். ஸோ ஆல்மோஸ்ட் முடிய போகுது, இன்னும் கொஞ்சம் தான், அவ்வளோதான். கடைசி காசுகள் இது ஃபுல்லாக. அண்டு இது வந்து இப்போ உள்ள 2 ரூபா. இதுவுமே பார்த்தீங்கன்னா 2022, ஆமாம் 2022ல் மேக் பண்ணது. ஸோ இதை நம்ம தனியாக வச்சு பார்ப்போம். இதில் டோட்டல் அமௌண்ட் பாருங்கள், மொத்தத்துக்கே இது எவ்வளோ, 30 ரூபா 40 ரூபா தாங்க இருக்கும். மேபி இருக்கலாம் 100 ரூபா, அண்டர் 100க்குள்ளே தாங்க இருக்கும். ஸோ இதில் உள்ள காயின்ஸ் வந்து நம்ம இதில் ஷிஃப்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன காயின் இருக்குன்றத பர்டிகுலர் காயின்ஸ் மட்டும் காமிக்கிறேன். இது வந்து 10 காசு. இது வந்து சரியாக தெரில. வேறு 10 காசுகள் இதுக்கு மொத்தமாகவே கொட்டியிருக்கலாம். இது வந்து 25 பைசா, 1984 வச்சாச்சு. வேறு என்ன எடுக்கலாம்? இது வந்து 50 பைசா, 1985. இது 50 பைசா. இதெல்லாம் நான் யூஸ் பண்ண காயின்ஸு. அதாவது இந்த மாதிரி காயின்ஸ் தான் நான் யூஸ் பண்ணேன். 1988. இது ஒரு 50 பைசா. இது வந்து 25 பைசா. இதுவும் யூஸ் பண்ணியிருக்கேன். மேபி ஞாபகம் இல்லைன்னு சொன்னால, இதை யூஸ் பண்ணி தான் நான் இதை தான் யூஸ் பண்ணியிருப்பேன். எந்த இயரு? 1992. நான் பிறக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்திருக்குங்க, அவ்வளோதான். 25 எடுத்தாச்சு. இந்த இருக்கு 10 பைசா, 1986. 10 பைசா எடுத்தாச்சு. 20 பைசா பார்த்தேனே. இது வந்து 20 பைசா, 1991. வேறு 10 பைசா எடுத்தாச்சா? 20 பைசா, 25 பைசாலாம் எடுத்தாச்சு. 50 பைசாவும் எடுத்தாச்சு. வேறு எத்தனை பைசா? 20 பைசாவில் வந்து இந்த காயின்ஸ் தான் எடுத்திருக்கோம். ஆமாம், இது 20 பைசா, 85. இதெல்லாம் பாருங்கள், ஃப்ரண்ட் அண்ட் பேக் எதுவுமே இல்லை பாருங்கள். ஆனால் 10 பைசா அது. வேறு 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 இங்கே பாருங்கள், சதுரமாக இருக்குது. ஐயோ, இது 5 பைசா மக்களே. வேறு இது 25 பைசா. இது என்னடா அது? இது 5 ரூபா, 2009. இது இந்த காயினில் தான் இருந்துச்சு. ஆஹா, நான் தனியாக வச்ச காயினை சேர்த்துட்டேனா? இல்லை இல்லை, இந்த இருக்குது அந்த 2 ரூபா. இது வந்து 2022ல் வந்து 2 ரூபா. வேறு எதுவும் மிஸ் பண்ணிட்டோமா? சதுர காசு 5 பைசா. இது தெளிவாக இருக்குது, இதை விட தெளிவாக இருக்கு இல்லையா? இதை வச்சுக்குவோம். ஆஹா, 1 ரூபாங்க. 1 ரூபாலாம் பார்த்தோம்னா அந்த எஸ்டிடியில் போட்ட ஞாபகங்கள் தான் வருது. 1 ருபி 1985. இதெல்லாம் இத்தனை வருஷமாக சேர்த்து வச்சுருக்காரு பாருங்க. வரும் 25 பைசா.
வேறு எதுவும் மிஸ் பண்ணிட்டோமா? 20 பைசா. ஸோ மக்களே, முடிஞ்ச அளவு எடுத்துட்டேன். நானும் ஓரளவு செக் பண்ணிவிட்டு இதில் உள்ளது எந்தெந்த இயரில் இருந்தது, எந்த இது ரொம்ப பழசுன்றதை நான் உங்களுக்கு தனியாக இப்போ காமிக்கிறேன். ஸோ கைஸ், இப்போது இந்த காயின்ஸ் ஃபுல்லாக தனித்தனியாக பிரித்து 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 வச்சுருக்கேன். ஸோ என்னென்ன காயின்ஸ் இருக்குன்றத வாங்க தெள்ள தெளிவாக பார்ப்போம். உள்ள மொத்த காயின் கலெக்ஷனோட, அதாவது இவ்வளோ காயின்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஒரு ஒரு காயின்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து 5 பைசாலேருந்து வருவோம். இந்த 5 பைசா, வெறும் 5 பைசா. இந்த இயர்னு பார்த்தீங்கன்னா, ஆஹா இதில் தெரியவில்லையே. சரி அப்படியே இருங்க, வச்சுக்காதீங்க. 5 பைசாக்குன்னு வருஷத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன்ல. இதெல்லாம் ஒரு வருஷம் அந்த இருக்கு பாருங்க, 1982. இது வந்து 1968. ஓ, இது அதை விட பழசா? 1968 இருக்குது நம்மள்ட்ட. இதெல்லாம் எந்த வருஷம்னே தெரில. ஸோ அவங்க பத்திரமா வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பட்டன், அதாவது இது வந்து பட்டன் 10 பைசா இவ்வளோ தான் இருக்கும். சின்னது பார்த்தீங்கன்னாலே தெரியும், மற்றதை விட ரொம்ப சின்னதாக இருக்கும். இது வந்து 1988. இங்கே வந்து அவங்களோட இயர்ஸ் இருக்குது பாருங்கள். இதுலேயும் 1988, 1989, 1991, இது 98, 99, sorry 88, 1998. And இது வந்து இன்னொரு 10 பைசா. இது பாருங்கள், இது பின்னாடி நல்லா இருந்துச்சு. ஸோ வேர்ல்டு ஃபுட் டே அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு பார்த்தீங்களா? 1981ங்க. அது வேர்ல்டு ஃபுட் டே அப்படின்னு போட்டிருக்கு, 1981. இது 1986. இது ஒரு டைப் ஆஃப் 10 பைசா. அண்ட் இது 1980, இது ஒரு 10 பைசா. அண்ட் 20 பைசாவில் இந்த ஒரு டைப்பு தான் இருக்குது. 1983. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், 1983 நிறையா இருக்குது. 1983 இருக்குது, 1991 இருக்குது, 1983, 1988. அண்டு இந்த மாதிரி இது வந்து 20 பைசா மட்டும் நம்மள்கிட்ட இவ்வளோ இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த 25 பைசா பார்த்தோம்னா நம்ம காண்டாமிருகம் போட்டிருக்கோம், ரைனோசரஸ், ரைனோ. ஸோ 1994, நான் பிறக்கிறதுக்கு 4 வருடம் முன்னாடி வந்தது. இது வந்து இந்த இருக்குது பாருங்கள், இதில் ஏஜ் பை ஏஜாக இருக்குது. இது 1992, 1992. இது வருஷமே போடலையே, இதில் பிரிண்ட்டே இல்லை பாருங்கள் பின்னாடி. 1988, 1983, 1991. இது ஒரு பர்டிகுலர் கலெக்ஷன்ஸ். அதாவது 25 பைசா புதுசு. இதுக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா, இது கீழே இருக்குது பார்த்தீங்களா 1988. இது வந்து பழைய 25 பைசா இந்த இருக்குது பாருங்கள். இதெல்லாமே பழைய 25 பைசா. இதோட வருஷம் பிரகாரம் மாறி மாறி இருக்கு பாருங்க. 1986 இதெல்லாம் ரொம்ப பழசு. 1973 1979, 1978, 1985, 1985 ஒரே நம்பர் வந்துருச்சா? ஸோ இது வந்து கொஞ்சம் பர்டிகுலர் அதிகமாக உள்ளது வந்து 20 காசு. ஏன்னா அவங்க வந்து பெருசாக இருக்கனால நிறையா தெரியலாம். ஆனால் அதை விட அதிகமாக இந்த 25 பைசா தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த 50 பைசா வரும். இது வந்து ஒரே ஒரு காயின் தான் இருக்குது இந்த 50 பைசா. சரிங்களா? இதோட இயர் பார்த்தோம்னா 1983. க்ரோ மோர்னு போட்டிருக்கு அதில். Grow more food, sorry, grow more food, நெல் போட்டிருக்காங்க பாருங்கள் ரெண்டு சைடுமே. இது ஒன்றே ஒன்று தாங்க இருக்குது இந்த காயினு. அதுக்கு மேலே உள்ள 50 பைசா வந்து அதோட கொஞ்சம் புதுசு, அதான் லாஸ்ட் வெர்ஷன் ஆஃப் 50 பைசா 1989. ஸோ இது வந்து கொஞ்சம் நிறையாவே இருக்குது இந்த காசு. வருஷம் 1988, இந்த வருஷம் 1986, இது அதோட அப்டேட் 1994. இதுதான் நான் I think லாஸ்ட்டாக போட்டு தான் நினைக்கிறேன். அண்டு இந்த 50 பைசா இருக்கு பாருங்க, இந்த 50 பைசா 1984. ஸோ 1984இல் உள்ள அந்த இயரில் உள்ள மாதிரி இது எல்லாமே ஒரு பர்டிகுலர் ஒரு 10-12 காசு இருக்கும். 1985, 1987, 85, 85, 85, 88, 85, 85 எல்லாமே முக்காசி 85 தாங்க. ஸோ பர்டிகுலர் கலெக்ஷன் இது. ஸோ இந்த ஒரு 1 ருபி காயின் வந்து இதுக்குள்ள வச்சுக்குவோம். இந்த 1 ருபி காயின் வந்து ஒன்றே ஒன்று தான் மக்களே இருக்குது நம்மள்ட்ட. இந்த பழைய 1 ருபி காயின் 1985. ஸோ இது வந்து நான் இப்போ ரீசெண்டாக, அதாவது என் பர்ஸில் வந்து எடுத்த 2 ரூபா 2022. சரியா? இது வந்து நான் 5 ருபீஸ். இது இதில் உள்ளது தான் 2009. அண்ட் இதை பார்த்தீங்கன்னா முக்கால் ரூபா, அதாவது 75 பைசான்னு நினைக்கிறேன். எஸ், 75 பைசா. ஸோ முக்கால் ரூபா. இது ஒரே ஒரு காயின் தாங்க இருக்குது. இதுவுமே நெல் படம் போட்டிருப்பாருங்க. அப்போ ஃபுல்லாக இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு வந்து நெல் விளைச்சல் பற்றி தான் போட்டிருப்பாங்க போல் ஃபுல்லாக. ஸோ இது வந்து நம்மளோட பர்டிகுலர் கலெக்ஷன்ஸ். அண்டு இதில் அதாவது எவ்வளோ எவ்வளோ இருக்குன்றதை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 25 பைசா, 50 பைசா, 25 பைசா, அது 20 பைசா, அது ஒரு டைப் ஆஃப் 10 பைசா, அது ஒரு டைப் ஆஃப் 10 பைசா, இது வந்து 50 பைசா. அண்டு இது 1 ரூபா 1992. இது நார்மல் 1 ரூபா, இதனால் தனியாக வச்சிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 5 பைசா. 5 பைசாவில் வரும் 5 5 தான் இருக்குது. இந்த கமிஷனில் 50 பைசா, இது ஒரு டைப் ஆஃப் 50 பைசான்னு. ஆமாம், இது ரெண்டு இருக்குது. சாரிங்க, இதுதாங்க ஒன்றே ஒன்று இருக்குது, மாற்றி சொல்லிட்டேன். இவர் யாருன்னே தெரியலையே. 1984 இந்திரா காந்தின்னு போட்டிருக்காதுல, ஆனால் அவங்க யாருன்னு தெரில. ஓ, இந்திரா காந்தி தான் போல அவர். ஆமாம். ஸோ இதுதான் ஒன்றே ஒன்று இருக்குது, மாற்றி சொல்லிட்டேன், மாற்றி வைத்து விடுவோம். அப்போ வந்து நம்மள்ட்ட 4 டைப் ஆஃப் 50 பைசா இருக்குது. இது வந்து 2 பேர்.
ஸோ இதில் உள்ள கலெக்ஷன்ஸ் அவ்வளோதான். 10 பைசா பட்டன் காயினில் ஒரு 6, இது ஒரு 10 பைசா, அது ஒரு 10 பைசா, அது 50 பைசா, அது 1 ரூபா, இது 5 பைசா, இது 50 பைசா. அவ்வளோதான் மக்களே இது எல்லாமே. ஆனால் 20 பைசா இதுதான் நிறைய இருக்குது. இதெல்லாம் உடஞ்சிருக்கு பாருங்கள். ஸோ மொத்த கலெக்ஷன்ஸ் அவ்வளோதான். வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதாவது என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்றதை விட எனக்கு தெரிஞ்ச விஷயம், இத்தனை நாள் இந்த காயின்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தெரியாதவங்களுக்கு இவ்வளோ காயின்ஸ்லாம் நம்ம நாட்டில் இருந்திருக்குன்றதை முடிஞ்சால் ஷேர் பண்ணி விடுங்க. நான் இந்த ஓல்டு காயின்ஸ்னு அதை பற்றி எதுவும் ரிசர்ச் பண்ணும்போது எதனா பார்க்கலாம், அதை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா ஓல்டு காயின்ஸ்னு போட்டால் இந்த காசு விலைக்கு போகுது, அந்த காசு விலைக்கு போகுது, அதெல்லாம் தெரில. இவ்வளோ காசு இருக்குது, நம்ம போச்சுன்னா விலைக்கு போகும்னு பார்த்துக்கோங்க. தெரில, அது சத்தியமாக ஐடியா இல்லை. மேபி உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் ஐடியா இருந்துச்சுன்னா உங்கள் கமெண்ட்டில் பின் பண்ணி விடுங்க. இல்லை வேறு சேனலோட லிங்க், நான் ஒரு சேனலில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் சேல் பண்ணலான்றதை, நம்மள்ட்ட இவ்வளோ காசு இருக்குது, முடிஞ்சால் இதை சேல் பண்ணி வேறு எதனா கூட நம்ம பண்ணலாம். தெரில எனக்கு அதை பற்றி. முடிஞ்சால் அதை நீங்கள் கமெண்ட்டில் பின் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க லிங்க்கை கூட. ஸோ thanks for வாட்சிங் மக்களே. இது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்சால் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.